ஒருத்தர் இங்குவந்து பேசிவிட்டு சென்றார், திருவாரூருக்கு என்ன செய்திருக்கிறார் என்று. நகரத்துடைய வளர்ச்சிக்காக நம்மளுடைய தமிழக முதலமைச்சர் திருவாரூருக்கு 4 ஆண்டு காலத்தில் 1700 கோடி ரூபாய் வழங்கியிருக்கிறார் என நகராட்சி நிர்வாகத்துறை அமைச்சர் KN. Nehru கூறியுள்ளார். திருவாரூரில் நகரப்பகுதியில் அமைந்திருந்த பழைய பேருந்து நிலையத்தை தமிழ்நாடு முதலமைச்சர் 2023-2024 கலைஞர் நகர்ப்புற மேம்பாட்டு திட்டத்தின் கீழ் ரூபாய் 16.30 கோடி நிதி ஒதுக்கியதன்படி நகர பேருந்து நிலையத்தில் கீழ்த்தளம், மேல்தளம் என 176 கடைகள் மற்றும் 15 பேருந்து நிறுத்தம் என புதிதாக கட்டப்பட்டது. புதிதாக கட்டப்பட்ட திருவாரூர் நகர பேருந்து நிலையத்திற்கு முத்தமிழறிஞர் கலைஞர் நகர பேருந்து நிலையம் என பெயர் சூட்டப்பட்டது. இதனை இன்று மாலை நகராட்சி நிர்வாகத்துறை அமைச்சர் KN. Nehru ribbon வெட்டி குத்துவிளக்கு ஏற்றி வைத்து பொதுமக்கள் மற்றும் வணிகர்கள் பயன்பாட்டிற்கு திறந்து வைத்தார். தொடர்ந்து நகர பேருந்து மேடைகளில் இருந்து பேருந்து செல்ல நகராட்சி நிர்வாகத்துறை அமைச்சர், தொழில்துறை அமைச்சர் கொடியசைத்து துவக்கி வைத்தனர். இந்நிகழ்வில் தொழில்துறை அமைச்சர் TRP ராஜா, மாவட்ட ஆட்சியர் மோகனச்சந்திரன், திருவாரூர் சட்டமன்ற உறுப்பினர் பூண்டி கலைவாணன், நாடாளுமன்ற உறுப்பினர் வை. செல்வராஜ், முன்னாள் அமைச்சர் மதிவாணன், நகர்மன்ற தலைவர் புவனப்பிரியா செந்தில், துணைத் தலைவர் அகிலா சந்திரசேகர், நியமன குழு உறுப்பினர் வாரை பிரகாஷ், ஆணையர் சுரேந்திரசா மற்றும் நகர்மன்ற உறுப்பினர்கள், நகராட்சி அலுவலர்கள், வர்த்தகர்கள், பொதுமக்கள், பேருந்து ஓட்டுநர்கள், நடத்துனர்கள் உட்பட ஏராளமானோர் கலந்து கொண்டனர். இதனைத் தொடர்ந்து நடைபெற்ற கூட்டத்தில் நகராட்சி நிர்வாகத்துறை அமைச்சர் KN. Nehru பேசியதாவது: நாங்கள் ஒரு சாதாரண கிராமத்தில் பிறந்தவர். எங்களை இந்த அளவிற்கு வேலை செய்ய வைத்த கலைஞர் அவர்கள், அவர்கள்தான் எங்களை உருவாக்கினார். திருவாரூரில் செய்யக்கூடிய வாய்ப்பை தந்தும் அவர்தான் அதற்கு பிறகு நம்முடைய தளபதி அவர்கள். ஒருத்தர் இங்கு வந்து பேசிவிட்டு சென்றார், திருவாரூருக்கு என்ன செய்தீர்கள் என்று. போன முறை எழுதாமல் வந்து விட்டேன், இந்த முறை எழுதிவிட்டு வந்துள்ளேன். கலைஞர் நகர்ப்புற மேம்பாட்டு திட்டத்தில் 23 எண்ணிக்கையில் ரூபாய் 43.97 கோடிக்கும், நமக்கு நாமே திட்டத்தில் 5 பணிகள் ரூபாய் 54 லட்சத்திற்கும், தமிழ்நாடு நகர்ப்புற சாலை திட்டம் 10 கோடி ரூபாய்க்கு 43 பணிகளும், நகர்ப்புற சாலைகள் மேம்பாட்டு திட்டத்தில் 37 பணிகள் ரூபாய் 4 கோடியே 35 லட்சத்திலும் ஆக திருவாரூரில் இந்த ஆண்டு நடைபெறுகிற பணிகள் கிட்டத்தட்ட 4 ஆண்டு காலத்தில் 200 கோடிக்கு மேல் முதலமைச்சர் திருவாரூர் வளர்ச்சிக்காக வழங்கியிருக்கிறார். குடிநீர் திட்டம் என்று வருகிற போது 6 லட்சம் மக்களுக்கு 30 MLD குடிநீர் வழங்கப்பட்டு வந்திருக்கிறது. 2026இல் இந்த திட்டம் நிறைவேறும் பொழுது திருவாரூர் மாவட்டத்தில் மொத்தம் 13 லட்சம் மக்களுக்கு தேவையான 91 MLD தாராளமாக குடிநீர் வழங்கப்படும். திட்டங்கள், பாதாள சாக்கடை திட்டங்கள் மற்றும் நகரத்தினுடைய வளர்ச்சிக்காக நம்முடைய முதலமைச்சர் திருவாரூர் மாவட்டத்திற்கு மட்டும் 4 ஆண்டு காலத்தில் கிட்டத்தட்ட 1700 கோடி ரூபாய் வழங்கியிருக்கிறார். இந்த பேருந்து நிலையத்தை போன்று பேருந்து நிலையங்கள் நகராட்சி பகுதிகளிலும் பேரூராட்சி பகுதிகளிலும் புதிய பேருந்து நிலையங்கள், பழைய பேருந்து நிலையங்களை புதுப்பிப்பது, அங்காடி அமைப்பது, சமூக நலக்கூடங்கள் அமைப்பது, சாலைகள் அமைப்பது, குடிநீர் திட்டம் உருவாக்குவது, மழைநீர் வடிகால் கட்டுவது என்று 4 ஆண்டுகளில் மட்டும் கிட்டத்தட்ட 1 லட்சம் கோடி ரூபாய் நகராட்சி துறைக்காக முதலமைச்சர் வழங்கியிருக்கிறார். ஒருவர் சொல்கிறார் என்ன செஞ்சிட்டீங்கன்னு, இங்கு எதை செய்யவில்லை என்றாலும் கலைவாணன் MLA விடமாட்டார் என பேசினார்.
பொதுக்கூட்டத்தில் பேசும்போது கலைஞர் நகர்ப்புற மேம்பாட்டு திட்டம் 23 எண்ணிக்கையிலே 43.97 கோடியும், நமக்கு நாமே திட்டத்தில் 5 பணிகள் 54 லட்சத்துக்கும், தமிழ்நாடு நகர்ப்புற சாலைகள் மேம்பாட்டு திட்டத்திலே 10.142 கிலோமீட்டர் 10 கோடி ரூபாயிலும் 43 பணிகள், நகர்ப்புற சாலைகள் மேம்பாட்டு திட்டத்திலே 37 பணிகள் 4 கோடி 35 லட்சத்திலும். ஆக இந்த திருவாரூரிலே இந்த ஆண்டு நடைபெறுகிற பணிகள் கிட்டத்தட்ட 4 ஆண்டு காலத்திலே 200 கோடி ரூபாய்க்கு மேலாக நம்முடைய முதலமைச்சர் தளபதி அவர்கள் இந்த திருவாரூர் நகராட்சிக்கு வளர்ச்சி திட்டத்துக்காக வழங்கியிருக்கிறார்கள். குடிநீர் திட்டங்கள் என்று வருகிற போது ட்ராடு மூலம் 6 லட்சம் மக்களுக்கு 30 MLD குடிநீர் வழங்கப்பட்டு வந்திருக்கிறது இந்த 4 ஆண்டு காலத்தில். 2026 இந்த திட்டங்கள் அனைத்து நிறைவேறும் போது திருவாரூர் மாவட்டத்தில் உள்ள மொத்தம் 13 லட்சம் மக்களுக்கு தேவையான 93 MLD தாராளமாக குடிநீர் வழங்கப்படும் என்பதை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். குடிநீர் திட்டங்கள், பாதாள சாக்கடை திட்டங்கள் மற்றும் நகரத்தினுடைய வளர்ச்சிக்காக நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் திருவாரூர் மாவட்டத்திற்கு மட்டும் இந்த 4 ஆண்டு காலத்தில் கிட்டத்தட்ட 1700 கோடி ரூபாய் பணம் வழங்கியிருக்கிறார் என்பதை நான் மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த பேருந்து நிலையத்தை வைத்து இதுபோல பேருந்து நிலையங்கள் நகராட்சி பகுதிகளிலும் பேரூராட்சி பகுதிகளிலும் புதிய பேருந்து நிலையங்கள், பழைய பேருந்து நிலையத்தை புதுப்பிப்பது, புதிய மார்க்கெட் அங்காடி எப்படி இங்கு அமைந்திருக்கிறது போல் அங்காடி அமைப்பது, புதிய சமூக நலக்கூடங்கள் அமைப்பது, சாலைகளை அமைப்பது, குடிநீர் திட்டங்களை உருவாக்குவது, மழைநீர் வடிகால்களை கட்டுவது என்று இந்த 4 ஆண்டு காலத்தில் மட்டும் கிட்டத்தட்ட 1 லட்சம் கோடி ரூபாய் நகராட்சி துறைக்காக நம்முடைய முதலமைச்சர் வழங்கியிருக்கிறார்கள். வந்து சொல்கிறாங்க என்ன செஞ்சுட்டாங்க அப்படின்லாம் சொன்னாங்க. நீங்கள் எதை செய்யலைனாலும் கலைவாணன் விட மாட்டார், அது எனக்கு தெரியும். எங்கள் துறையின் சார்பாக மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். வணக்கம்.